ஆண்டுதோறும் குமரகுரு நிறுவனங்கள் சார்பாக அருட்செல்வர் டாக்டர் என் மகாலிங்கம் விருது வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் இந்த ஆண்டுக்கான விருது பேராசிரியர் டாக்டர் விஸ்வநாத் காரட்டுக்கு வழங்கப்பட்டது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்வி நிறுவனங்களின் சார்பில் அருட்செல்வர் டாக்டர் என் மகாலிங்கம் விருது கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருது புனேவில் உள்ள எம்ஐடி குழும நிறுவனங்களின் நிறுவன தலைவரும் பேராசிரியருமான டாக்டர் விஸ்வநாத் காரட்டுக்கு வழங்கப்பட்டது. மதிப்பு அடிப்படையிலான கல்வி, சமயங்கள், உலகளாவிய சகோதரத்துவம், மனித நலன் மற்றும் அவரது இணையற்ற பங்களிப்புக்காக இவ்விருது வழங்கப்பட்டது. இந்த விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இதில் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதி சுந்தரேஷ் கலந்து கொண்டு சாதனையாளருக்கு விருதுகளை வழங்கினார். இதில் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தாளாளர் பாலசுப்ரமணியம் மற்றும் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் இணை தாளாளர் சங்கர் வானவராயர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நீதிபதி எம் எம் சுந்தரேஷ் கூறுகையில், டாக்டர் என் மகாலிங்கம் மற்றும் பேராசிரியர் டாக்டர் காரட் ஆகியோரின் சிறந்த வாழ்க்கையை போற்றுவதற்கு மட்டுமல்ல, அவர்களின் வாழ்க்கையை பாடமாக எடுத்துக்கொண்டு வாழவும் இந்த மாபெரும் சந்தர்ப்பம் அமையும் என்றார். டாக்டர் என் மகாலிங்கம் மற்றும் டாக்டர் காரட் ஆகியோர் தங்கள் சொந்த வெற்றிகளுக்கு அப்பால் சிந்திக்கும் திறனை வெளிப்படுத்தி மாற்றத்திற்கு வழிவகுத்த சிறந்த மனம் படைத்தவர்கள் என்றும், அவர்களைப் போன்ற ஆளுமைகள் இப்பகுதி இளைஞர்களிடமிருந்து இன்னும் உருவாக வேண்டும் என்றும் அவர் வாழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.